Welcome to STK Maths 2.0 YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கணக்கு பாருங்கள். x² - 8x + 15 = 0 என்ற சமன்பாட்டின் தீர்வுகளின் கூடுதல். இது வந்து என்ன சமன்பாடு? இருபடி சமன்பாடு, குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன். இதுக்கு வந்து ரெண்டு தீர்வுகள், ரெண்டு சொல்யூஷன் இருக்கும். அந்த ரெண்டையும் கண்டுபிடிச்சு நம்ம கூட்டணும். கூட்டலாமா? கூட்டினா என்ன வருது? -8ஆ +8ஆ, -6ஆ +6ஆன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான கணக்கு பாருங்கள். முதல்ல கொடுத்துருக்க சமன்பாட்டை எடுத்து எழுதுங்க. x² - 8x + 15 = 0. இதை நம்ம காரணிப்படுத்த போகிறோம். முதல்ல இந்த மாதிரி காரணிப்படுத்திக்கலாம். இங்கே மேலே வந்து பெருக்கல் எழுதணும், கீழே வந்து கூடுதல் அல்லது கழித்தல். இங்கே எக்ஸ் ஸ்கொயரோட கெழு 1, மாறியில் உறுப்பு 15, அப்போ ஒரு பதினஞ்சா 15. எக்ஸோட கெழு -8. பாருங்க, இரண்டு எண்களை பெருக்கும் போது என்ன வரணும்? 15 வரணும். கூட்டினாலோ கழிச்சாலோ என்ன வரணும்? -8 வரணும். அந்த ரெண்டு நம்பர் நம்ம கண்டுபிடிக்கும். எந்த நம்பர்னா மூவஞ்சா 15, மூவஞ்சா 15. பாருங்க, ரெண்டையும் பெருக்குனா 15, ரெண்டையும் கூட்டினா 8 வந்து. ஆனால் என்ன வரணும்? -8 வரணும். அப்போ பாருங்க, ரெண்டுக்குமே மைனஸ் கொடுக்கணும். இந்த ரெண்டு ஃபேக்டருக்குமே நம்ம மைனஸ் கொடுக்கணும். இப்போ பாருங்க, மைனஸ் மைனஸ் பெருக்குனா ப்ளஸ்ஸு, மூவஞ்சா 15, -3 மைனஸ் ஒரே குறி, கூட்டினா 8. அப்போ என்ன 8? -8. கரெக்டாக வந்துருச்சா? பை. இப்போ பாருங்க, முக்கியமான ஸ்டெப்பு. இந்த எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பு இருக்கு இல்லையா, இந்த இதில் அடுக்க விட்டுட்டு அடிமான பேஸை மட்டும் எடுக்கணும். பவரை விட்டுட்டு பேஸை மட்டும் எடுக்கணும். பேஸில் என்ன இருக்குது? X x. இப்போ இதை எப்படி எழுதலாம்னா எக்ஸ் மைனஸ் 3, எக்ஸ் மைனஸ் 3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 5 = 0. இப்போ பாருங்க, ஒவ்வொரு காரணியும் நம்ம ஜீரோக்கு சமப்படுத்திடலாம். எக்ஸ் மைனஸ் 3 = 0, எக்ஸ் ஈக்குவல் டு 3 ஈக்குவல் 0. அதுக்கு அடுத்தது எக்ஸ் மைனஸ் 5 = 0. இதை ஜீரோக்கு சமப்படுத்தி, இது தனித்தனியாக ஜீரோக்கு சமப்படுத்தி. இப்போ பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு -3, இங்கே வந்தால் +3. இந்த இடத்துல பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு -5, இங்கே வந்தால் +5. என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? தீர்வுகளை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அவனா கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? கூடுதல். அப்போ தீர்வுகளின் கூடுதல். தேர்ஃபோர் தீர்வுகளின் கூடுதல். இங்கே என்ன இருக்கு? ஒரு இது 3 வந்திருக்கு, இன்னொன்று 5 வந்திருக்கு. ரெண்டையும் கூட்டுங்க 8. இதான் என்னது? நமக்கு தேவையான ஆன்சர். 8 இருக்கா பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். நன்றி.